ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஈரோட்டில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு ரீசேல் ஹவுஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மூலப்பாளையம் பாரதி நகரில் தாங்க அமைஞ்சிருக்கு. 10 இயர்ஸ் ஓல்டான ஒரு அருமையான ரீசேல் வீடுங்க. சவுத் சைட் ஃப்ளாட்டில் சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 30க்கு 60ங்கிற 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட போர்ட்டிகோ சைஸில் ஒரு சின்ன ஒரு கார் நிறுத்திக்கலாங்க. ரெண்டு டூ வீலர் நிறுத்திக்கலாம். வீட்டோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. 8க்கு 10ங்கிற சைஸில் ஒரு சின்ன கிச்சனும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் டைனிங் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு 8க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய டைனிங் கொடுத்துருக்காங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் வித் அட்டாச் டாய்லெட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 8க்கு 10ங்கிற இன்னொரு செகண்ட் பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் பூஜா ரூமும் இதில் இருக்குங்க. வீட்டை சுற்றியுமே உங்களுக்கு யூட்டிலிட்டி ஏரியா உங்களுக்கு நிறையவே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அவுட்டர் டாய்லெட் பின்னாடி இருக்குங்க. பூந்துறை ரோடு மூலப்பாளையம் செட்டிபாளையம் சைடில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும். 80% லேண்ட் ரேட்டும் உங்களுக்கு 20% இந்த வீட்டோட ரேட்டும் கேட்குறாங்க. ஸோ வீட்டோட விலை 75 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து இந்த வீடியோ விசிட் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி விசிட் பண்ணிக்கோங்க. Thank you friends.